வாழ்க்க குருவே துணை குரு அடி போற்றி ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரபடிவே இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய மிக முக்கியமான பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பயிற்சி தாங்க இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரிசபராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடமான மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார் இந்த குரு பயிற்சியால் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் ஸ்தான பலம் எப்படி இருக்குது பார்வை பலன் எப்படி இருக்குது அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர பலன்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த வருடம் இது சார்ந்து என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பொருளாதாரம் உயர்வு பதவி சார்ந்த விஷயங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் அந்த வகையில் இப்போ குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை பயிற்சி ஆகிறார் குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகர் மிகச்சிறந்த வழிகாட்டி ஆசிரியர் அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒழுக்கம் பண்பு கருணை இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை உடையவராக அவர் இருக்கிறார் குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர் ஒரு திருமணத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் இருந்தால் தான் திருமணம் சுபகாரியங்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து செய்கிறது வழக்கம் அது மட்டும் இல்லாமல் இந்த குரு அப்படிங்கிறவர் நீதி நிதித்துறை நிர்வாகத்துறை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார் உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சார்ந்த பகுதிகளையும் கொழுப்பு சார்ந்த பகுதிகளையும் அது மட்டும் இல்லாமல் கனயம் போன்ற இடங்கள் உறுப்புகளுக்கு காரணமாக இருக்கிறார் அடுத்து வேற என்ன விஷயங்களுக்கு அவர் வர்றார் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணி அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த பணி கோவில்கள் சார்ந்த பணி இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வைக்கக்கூடியவராக இருக்கிறார் இந்த குரு அப்படிங்கிறவர் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தானபலம் எப்படி இருக்கு அப்படிங்கறதையும் இப்ப நம்ம பார்க்கலாம் அஸ்தம் நட்சத்திரம் உத்தமர் சத்தியம் தவறாதவர் நேர்மையானவர் அன்பானவர் சமாதான தூதுவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ரொம்ப சிறப்புக்குரியவர் அஸ்தம் நட்சத்திரக்காரர் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இப்ப என்ன நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம் நாள் வரையும் கொஞ்சம் அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு குழப்பமான சூழ்நிலருந்து கேது பகவான் பிடியில் இருந்ததுனால இப்போ கேது பகவான் உங்களுடைய ரா இதில் இருந்து ஷிப்ட் ஆகிட்டார் இப்போ அவரோட சிக்கல்கள் இல்லை மனம் சார்ந்த குழப்பம் உடல் சார்ந்த குழப்பம் என்ன செய்கிறது ஏது செய்கிறது எது சரியாக இருக்கும் தடுமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நிலையாகக்கூடிய கூடிய நிம்மதி பெருமிச்சு விடக்கூடிய வகையில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதே நேரத்தில் இந்த காலகட்டங்கிறது உங்கள் வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது வருமானத்தின் மூலமாக வீடு வண்டி வாகனங்களை அமைச்சுக்கிறது அப்படிங்கிறது இருக்குது சில பேருக்கு கடன் வாங்கி முதலீடு செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏற்படும் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் வேலை நினச்ச மாதிரி கிடைக்கும் நமக்கு வேலை போச்சு இல்லையா அப்போ வேலையை பல்வேறு காரணங்களாக நம்ம வேலையை விட்டுட்டு வந்துட்டோம் இப்போ வந்து வேலை அப்படிங்கிறது பிடித்த இடத்துல பிடித்த மாதிரி நமக்கான வேலை அதற்கான ஊதியத்தோடு ரொம்ப சிறப்பான வேலை அமைப்புகள் அமையும் வேலையில இருந்த நெருக்கடிகள்லாம் மாறும் சில பேருக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது அப்போ என்னன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நோய் பாய்பட்டவர்கள் வயதானவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் அளவிற்கு மனதில் உடலிலும் தெம்பு தைரியம் ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான குறு பயிற்சியாக இந்த பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு நன்றி வணக்கம் கன்னிராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியான கன்னிராசிக்கு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கு குரு அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழு குடையவராக இருக்கிறார் நாலு ஏழு குடையவர் கேந்திராதிபதி பத்தாம் இடத்துல வந்து அமர்றார் தொழில் குருவா இருக்கார் இதுக்கு முன்னால் எப்படி இருந்தார் அப்படின்னா பாக்ய குருவா இருந்தார் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருந்தார் இருந்தார் பாக்ய குருவா இருந்தார் இப்போ எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் குருவா வந்து அமர்றார் தொழில் குருவா இருக்கையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் தொழில் குருவா இருந்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பத்தில் வந்து ஒரு சுப கிரகம் ஏழுக்குடைய கேந்திராதிபதிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து அமர்றது அப்படிங்கிறது பத்தாம் இடத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்ன மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்துவார்னா தொழிலில் ஒரு மாற்றம் வேலையில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறத வியாபாரம் சார்ந்த துறைகள்லாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் தான் இந்த குரு பகவான் அப்போ மாற்றத்துக்கு தயாராகணும் அப்படிங்கிறது தான் கன்னிராசியோட அமைப்பு இருக்குது என்ன மாதிரி மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அந்த வேலையில் உயர்வு கிடைக்கும் இல்லைன்னா அந்த வேலையை விட ஒரு நல்ல பெட்டரான ஒரு வேலை இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கிடைக்கும் அதே போல் தொழில் செய்கிறீங்க அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா அதில் வச்சு சேஞ்சஸ் கொண்டு வரணும் இல்லை தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மாற்றம் செய்ய இது மாதிரி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு அடுத்து உங்க ராசியிலிருந்து இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது தனஸ்தானம் வருமானம் வரக்கூடிய இடம் அப்ப தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார் அது தனாதிபதினு சொல்லக்கூடிய பிரகஸ்பதி தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவரே பார்க்குறார் அவர் பார்த்தா எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க கன்னி ராசிக்கு இந்த வருடத்தில் ஏன்னா கடந்த காலத்தில் ராசி பற்ற அனுபவங்கள் நிறைய இருக்கு ஏன்னா ராசியிலே கேது பகவான் அமர்ந்து ஒரு குழப்பமான நிலையை ஏற்படுத்திட்டார் எதையுமே செயல்பட விடலை நம்ம எண்ணத்துக்கும் செயலுக்கும் மாற்றத்தை உருவாக்கிட்டார் நம்ம ஒன்று நினைக்கிறோம் மிகப்பெரிய லாபகரமான பொருள் வரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு அதுலேயும் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு சரி இந்த லாபகரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதை சார்ந்து இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தோட மகிழ்ச்சி குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நடத்துறது அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்படுது அதே நேரத்தில் உங்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறதுக்கு மதிப்பு கொடுக்குறார் குரு மதிப்பு கொடுக்குறாரு எந்த இடத்துலையும் இனிமேல் பேசக்கூடிய உங்களுடைய வார்த்தைகளுக்கு பெரும் மதிப்பு ஏற்படும் மரியாதை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு வருமானம் நல்லா வரும் அப்போ கடந்த காலத்தில் நம்ம அனுபவிச்ச கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வாக இந்த வருடம் அமைஞ்சிருக்குது குரு பெயர்ச்சியால் அடுத்து பாருங்க குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கக்கூடிய இடம் அப்ப என்ன வீடு கட்டலாம் அல்லது கார் வண்டி வாகனங்களை மாற்றிக்கலாம் அல்லது ஒரு ட்ராவல்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தொழிலா இருக்கு அப்படின்னா அந்த தொழிலில் பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அம்மா அமைப்பு இருக்குது அம்மாவோட உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு இருக்கு வீட்டில் மூத்தவங்க அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அவங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது அப்ப நல்ல மாற்றம் தான் ஏற்பட்டு அப்போ அப்ப நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு இந்த மாற்றத்துக்கெல்லாம் இதையும் தாண்டி இன்னும் ஒருபடி கூடுதலா அவர் பார்க்கக்கூடிய இடம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார் ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா நமக்கு ஏற்கனவே வேலை இல்லை சில பேருக்கு தொழில் இல்லாமல் போயிடுச்சு அப்போ தாராளமாக அந்த காலகட்டத்தில் வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு உங்களுக்கு பிடித்த மாதிரி பிடித்த இடத்துல ஒரு நல்ல வேலை கிடைக்கும் தொழில் பிடித்த வேலையை தொழிலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும் யாருன்னே தெரியாத நண்பர் அறிமுகமாகி உங்களுக்கு தொழில் ரீதியாக உதவி செஞ்சு நீங்க பார்த்தீங்கன்னா தொழில முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்வாகும் படிப்படியாக கடன் குறையும் நோய்வாய்ப்பட்டவர்கள் உடல் ஆரோக்கிய குறைபாடு நோய்வாய்ப்பட்டவர்கள் என்ன நடக்கும்னா அந்த நோய் எங்க போய் பார்த்தா அது சரியாகும் அப்படிங்கிற இடம் தெரியும் அது மட்டும் இல்லாமல் அங்கே பாக்கையில படிப்படியாக அந்த நோயோட தன்மை குறைந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும் அடுத்து எதிரிகளால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறைமுக எதிரிகள் வேலை பார்க்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மறைமுகமான எதிரிகளா இருப்பாங்க அதெல்லாம் வந்து மாற்றமடை உங்களுக்கு சாதகமா இருக்கும் அது மட்டும் இல்லாமல் நேரடி எதிரிகளாக இருக்கவங்களும் கூட உங்களுடைய பேச்சு நடவடிக்கைகள் இருக்கக்கூடிய மாற்றங்களை பார்த்துட்டு உங்களை விரும்பக்கூடிய ஒரு தன்மையும் அதே போல் எதிர்ப்புகளை குறைக்கு அது எதிர்ப்புகள் மாறக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுது அப்போ கிட்டத்தட்ட இந்த குறு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குது நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அது மட்டும் இல்லாமல் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு கடன் பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அமைப்பு ஆமாம் சிக்கல்கள் தொந்தரவுகள்லேருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பல்வேறு விதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது இந்த வருடம் அப்படிங்கிறது இந்த குறுப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கன்னிராசிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அம்சமாக அமைஞ்சிருக்கு இன்னொன்று குடும்பத்தில் ஒருத்தரை சேர்த்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா திருமண பாக்கியங்கள் திருமண விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு நீண்ட நாள் தடைபட்ட திருமணங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்பட்டிருக்கு அப்ப திருமணத்துல ஒரு முன்னேற்றம் இருக்குது திருமணத்துல முன்னேற்றம் இருக்குது திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சில பேருக்கு நடந்தேறும் திடீர் திருமணங்களாக நடக்கும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டாயிருக்கு அதே போல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கன்னிராசினியர்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடிய அற்புதமான பயிற்சியாக அமைஞ்சிருக்குது ஆலங்குடி குரு பகவான் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அது இல்லாமல் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு அப்படிங்கிறதையும் செஞ்சுக்கிட்டு வாங்க வாழ்க்கை வளமாகும் முன்னேற்றம் அப்படிங்கிறது அசைக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் கூடுதலாக உங்களது ஜாதகம் பற்றிய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அது சார்ந்து இந்த குரு பகவான் எப்படி லக்கண அடிப்படையில் தசாபுத்தி அடிப்படையில் என்ன விதமான முன்னேற்றத்தை இப்போ கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்துக்கலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்